ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட், ஆனா ரெண்டு வாத்தியார், பாடம் சொல்லி கொடுக்க ஒருத்தர், தலைமை ஆசிரியர் ஒருத்தர். அந்த மாதிரிதான் அரசு பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு. இதை கன்சாலிடேட் பண்ணி அதுக்கு போக்குவரத்துக்கு குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு எப்படி, ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தை மூடக்கூடாது, அதற்காக. ஆகவே இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒட்டுமொத்தமா மும்மொழி கொள்கை, அதுல ஹிந்தி அப்படின்னு ஒரு பொய்யான நேரேட்டிவ் செட் பண்ணாங்க. இன்னைக்கு மக்கள் வீதிக்கு வீதி கேட்கறாங்க. சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூல்ல அது இப்போ ஒன்னு நாலாயிரத்துன்னு தகவல். அந்த ஸ்கூல்ல நீங்க மூணாவது லாங்குவேஜ் ஹிந்தி ஆர் சான்ஸ்கிரிட் தானே வச்சிருக்கீங்க. இந்த மாதிரியா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நான் ஏற்கனவே நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இது அறிக்கை கொடுத்திருந்தேன். நாற்பத்தி எட்டு பள்ளிகள் திமுக முன்னணி தலைவர்கள், துரைமுருகன் அவர்கள் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம், டி ஆர் பாலு குடும்பம், நீங்கள்லாம் நடத்துற பள்ளிக்கூடம் சிபிஎஸ்இ ஸ்கூல். இன்னைக்கு காலையில முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கார், அது சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இருக்கு, நாங்க ஒன்னும் தப்பு பண்ணலன்னு. நான் கேட்கிறேன், what healthy reason you have chosen C B S E? ஏன் நீங்க சமச்சீர் கல்வி? உங்களுக்கு கலைஞர் மீது, கருணாநிதி குடும்பத்துக்கு, ஸ்டாலின் குடும்பத்துக்கு மரியாதை இல்லைங்க. அவர் கொண்டு வந்தார் சமச்சீர் கல்வி. ஆனா உங்க குடும்பம் நடத்துற பள்ளிக்கூடத்துல ஏன் இல்ல? இந்த கேள்வி மக்கள் கேட்க ஆரம்பித்த காரணத்தால் இன்னைக்கு இந்த தூக்கத்திலிருந்து கனவு கண்டது மாதிரியா டீலிமிட்டேஷன் அப்படின்னு. டீலிமிட்டேஷன் பொறுத்தவரை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அது எந்த தென்னிந்திய மாநிலங்களும் தெளிவா சொல்லியிருக்கார். கோயம்புத்தூர்ல இது பற்றி அவர் பேசும் பொழுது எந்த மாநிலமும் அதனுடைய விகிதாச்சாரம் பாதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி என்ன கேள்வி? இந்த கூட்டத்தை it has become infructuous. நாளைக்கு நடக்கிற கூட்டம் எந்த பலனும் இல்லாத ஒரு சாதாரண இது. என்னன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதுல எந்த அரசியல் கட்சியும், நான் வந்து பேர் சொல்ல விரும்பல, பலியாகி விடக்கூடாது. அவங்க ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண பாக்குறாங்க. நடக்காத பொய்யான ஒரு விஷயத்தை வைத்துக்கிண்டு, கற்பனையான விஷயத்தை வச்சுக்கிண்டு. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாளை தினம் இது பற்றி ஒரு வெப்சைட்டே உருவாக்கி கையெழுத்து இயக்கம் நாளையிலிருந்து துவங்கி தொண்ணூறு நாட்களுக்கு மக்களை நேர சந்தித்து, இங்க பாருங்க, ரெண்டு விதமான கல்வி ஏன் தனியார் நடத்துற, ஸ்டாலின் குடும்பம் நடத்துற, டி ஆர் பாலு குடும்பம் நடத்துற, துரைமுருகன் குடும்பம் நடத்துற பள்ளிக்கூடத்துல நீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுப்பீங்க. ஆனா அரசு பள்ளியில ஏ- ஏதாவது ஒரு இந்திய மொழி, நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு சதவீதம் மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே முதலமைச்சருக்கு எழுதியிருக்காங்க, எங்க தாய்மொழியா இருக்கிற தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை எங்கள் குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க கூடாது? இந்த சமயத்துல நான் ஒரு விஷயத்தை ரீகால் பண்ண விரும்புறேன். முன்னாள் முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அவர் சொன்னார், ஒரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு கேட்டாலும் அதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்து தர வேண்டியது அவர்கள் கடமை, அரசாங்கத்தின் கடமைன்னு. ஆகவே அந்த மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் க- கல்வி கண் திறந்து அவர் வந்து ஒரு கருத்து செட் பண்ணியிருக்கார். அது ஏன் படிக்கப்படாது? இப்ப என்னுடைய அருமை நண்பர் வைகோ இருக்கார். அவர் பேர குழந்தை இல்ல கொள்ளு பேர குழந்தை நான் தெலுங்கு படிக்கணும்னு சொன்னா படிக்கக்கூடாதா? படிக்கலாம். அதனால இவர்கள் அனாவசியமாக இல்லாத பிரச்சனையை வந்து ஹிந்தி பிரச்சனை, போகி ஆஃப் ஹிந்தி இம்போசிஷன் கிளப்பி இருக்காங்க. ஆகவே தமிழக மக்கள் இதை